வணக்கம். So hi hello guys, welcome back to our channel. நீங்கள் நம்ம கலெக்ஷன் இந்த மாதிரி செலுத்துறது பார்த்துக்கிட்டிங்கன்னா லெவல் 72 லைக்ஸ் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா 14,981 கைஸ், சரிங்களா? 6 years old ID, OP collection, old collection ID, செம்மையாக ஒரு ஓல்டு கலெக்ஷன் இருக்கும். தரமான ஐடி, ரொம்ப லோ ப்ரைஸில் கொண்டு வந்திருக்கும். மறக்காமல் ஃபுல் வீடியோ பாருங்கள், சரிங்களா? சரிங்களா? ஐடியோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பர்சனலாக மெசேஜ் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கும் நம்பர் வீடியோ ஃபஸ்ட் கம்பெனி டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கோம். மறக்காம ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸ்கேமர்ஸ் நம்பர் யார் ஏமாந்தாலும் நம்பரை சேவ் பண்ணிக்கோங்க, சரிங்களா? 6 years old ID, OP கலெக்ஷனாக இருக்கும். வாங்க நம்ம ஐடி கலெக்ஷனுக்குள்ளே போய்க்கலாம். 444 ட்ரெஸ் கலெக்ஷன் இருக்குது கைஸ், ஓகேங்களா? பிளாக் டிஷர்ட் இருக்குது, நம்ம சாஸ்கே பண்டில் இருக்குது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இன்குபேட்டர் டாப் பண்டில் அதோட செகண்ட் இருக்குது, சரிங்களா? அந்த பண்டில் அந்த செகண்ட் பண்டில் இருக்குது. அப்புறம் தேர்ட் பண்டில் இதுவுமே கூட இருக்குது கைஸ். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒயிட் கொண்டை இருக்குது கைஸ், சரிங்களா? ஒயிட் கொண்டை இருக்குது. அப்புறம் இந்த சொறி சொறியாக இருக்குது அந்த முதல்ல காஸ்டியூம் இதுவுமே இருக்குது. நியோன் ரிட்ஜ் இந்த காஸ்டியூம் இருக்குது. இன்குபேட்டர் டாப் பண்டில் எதுவுமே இருக்குது. அப்புறம் இந்த ஓல்டு காஸ்டியூம் நம்ம நான் ஷின்சன் போட்டு விளையாடுற மாஸ்க் அது. அப்புறம் சூப்பர் ஸ்டார் வீக்கெண்ட் T shirt இருக்குது, சரிங்களா? ராக்ராசர் பண்டில் இருக்குது கைஸ், ஓகேங்களா? ராக்ராசர் பண்டில் இருக்குது. சீசன் 10 ஓல்டு டிஷர்ட் இருக்குது. சீசன் 9 இருக்குது. சீசன் 11 இருக்குது. அப்புறம் ராய் பன்னி பண்டில் இருக்குது. அப்புறம் கிறிஸ்மஸ் இந்த ஈவெண்ட் தாத்தா பண்டில் இருக்குது. ஃப்ரெஷ் பாடி இருக்குது. பிளாக் டிஷர்ட் இருக்குது கைஸ், ஓகேங்களா? போயா காஸ்டியூம் ஒன்று இருக்குது. அப்புறம் ஃப்ரீ ஃபயர் இது மேக்ஸ் வந்து காஸ்டியூம் இருக்குது. அப்புறம் இதுதான் ஓல்டு காஸ்டியூம் கைஸ், இதுவுமே இருக்குது. ரெட் போக்கர் காஸ்டியூம் இருக்குது கைஸ், ஓகேங்களா? ரெட் போக்கர் காஸ்டியூம் இருக்குது. ஐடியோட கலெக்ஷன் பக்காவாக இருக்கும், தரமாக இருக்கும். ஒரு 3 டேஸாக வீடியோ எதுவும் வரல, மன்னிச்சுக்கோங்க, சரிங்களா? அப்புறம் இன்குபேட்டர் டாப் பண்டில் கைஸ் இதுவுமே இருக்குது. இது ஒரு ஈவெண்ட்டை விட்டாங்க, ஆனால் டாப் பண்டில் சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. அந்த மாஸ்க் பட்டலன்னா அவ்வளோ ஒரு வெறித்தனமாக இருக்கும். நிறைய பேருக்கு அதோட ஃபேவரட் பற்றி ஒன்றுமே தெரிய மாட்டேது கைஸ், சரிங்களா? கோபாய் லைட் இருக்குது, ஸ்ட்ரீட் பாய் பண்டில் இருக்குது, போயா பஸ் பண்டில், சாரி என்ன பண்டில் அது எனக்கு தெரியல, சரிங்களா? அதுவுமே இருக்குது. கீழே தள்ளிட்டே போனீங்கன்னா நிறைய டிஷர்ட்ஸ்லாம் இருக்கும் கைஸ், ஓகேங்களா? இது பாருங்க ஹூடி, இது ஒரு ஹூடி ஒன்று இருக்குது, இல்லை ஹூடி இருக்குது. இது என்ன ஈவெண்ட்டில் வந்துச்சுன்னு தெரில. இந்த பண்டில் ஒன்று இருக்குது. இது வந்து கோல்டன் ஆயில்னு நினைக்கிறேன், அது ஒன்று இருக்குது. சீசன் 8ஓட அந்த ஹீரோயிக் டிஷர்ட் இருக்குது, சரிங்களா? அப்புறம் வந்து டிராபிக்கல் பேரட் காஸ்டியூம் இருக்குது. அப்புறம் ஸ்ட்ரீட் தக் இந்த பீச் பாய் பண்டில் இருக்குது, B2K bundle இருக்குது. இதுதான் விட்டானுங்களே மேஜிக் பீப்புள. அப்புறம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஓல்டு காஸ்டியூம்ஸ் தான் கைஸ் ஐடியில். அவ்வளோ ஒரு ஓல்டு காஸ்டியூம்ஸ், ஓல்டு கலெக்ஷன் இருக்குது ஐடி கைஸ் இது கண்டிப்பாக. அப்புறம் இந்த அலோக்குன்னு போட்டு இந்த ஒரு பண்டில் ஒன்று இருக்குது. அது என்ன பண்டில் எனக்கு தெரியல, ஆனால் அலோக்குன்னு போட்டிருக்கு, சரிங்களா? ஃபுல் காஸ்டியூம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம க்ரீன் கலரில் இருக்குது. ஒன் பஞ்ச் மேன் ட்ரெஸ் இருக்குது கைஸ், ஓகேங்களா? வாங்க நம்ம அடுத்து அமௌண்ட் கலெக்ஷன் போய்க்கலாம். டைரெக்ட் அமௌண்ட் கலெக்ஷன் போய்க்கலாம் கைஸ், ஓகேவா? காஸ்டியூம் மாற்றிக்கிறேன். அமௌண்ட் கலெக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா 68 அமௌண்ட் இருக்குது கைஸ். AK maths ஐடியில் அது சொல்ல மாதிரி AK maths இருக்குது, தாகி அமௌண்ட் இருக்குது, ரோஸ் கொடுக்குற அமௌண்ட் இருக்குது, லால் அமௌண்ட் இருக்குது, சரிங்களா? பைரேட் அமௌண்ட் இருக்குன்னு தெரியல, பார்க்கும். நானே இப்போ தான் கரெக்ஷன் லாகின் பண்ணி பார்க்குறேன். டாப் அப் அமௌண்ட்ஸ் நிறைய இருக்குது. லவர்ஸ் டே அமௌண்ட் இருக்குது. அப்புறம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஈவெண்ட் அமௌண்ட் நிறையவே இருக்கும். Top amount, one punch man amount, Alok amount, இது என்ன அமௌண்ட்ரா எல்லாமே இருக்குது. என்ட்ரன்ஸ் அனிமேஷன் வந்து பார்த்தீங்கன்னா நருட்டோ இருக்குது கைஸ், ஓகேங்களா? நருட்டோ ஸ்கைவிங் இது. அப்புறம் ஸ்கைவிங்கை பார்த்தீங்கன்னா இது ஒரு ஃபயர் ஸ்கைவிங் ஒன்று இருக்குது கைஸ், ஓகேங்களா? வெப்பன்ஸ் பார்த்துக்கலாம். எர்த் M4 இல்லை, எர்த் M4 இருக்குது. அப்புறம் UM4 இருக்குது, AK maths இருக்குது கைஸ், ஓகேங்களா?
AK max இருக்குது, ட்ராகன் ஏகேவும் இருக்குது, குப்பிட் ஸ்கார் இருக்குது. ஈவோ ஃபேமஸ் இல்லை, ஆனால் ஓல்டு ஃபேமஸ் இருக்குது, சரிங்களா? அப்புறம் வந்து உட் பேக்கர் அப்படி இப்படி நார்மல் ஸ்கின்ஸ் அதெல்லாமே இருக்குது. யூஎம்பி ஆட்டோ ஃபயர் யூஎம்பி இருக்குது, MP5 top MP5 இருக்குது, பன்னி MP40 இருக்குது, சரிங்களா? ரேரஸ்ட் MP40 இந்த டோர்னமெண்ட்டில் வந்து கொடுத்தது. ரைஷர் கூட அதில் எடுத்தார் அந்த MP40-யை. ஈவோ MP40 இருக்குது, P90 incubator P90 இருக்குது கைஸ். ஷார்ட் கன் வந்து பார்த்தீங்கன்னா ஈவோ M10 இருக்குது, க்ரீன் இன்குபேட்டர் M10 இருக்குது, 6 எமைட் ஸ்கின் இருக்குது, சரிங்களா? ரேரஸ்டான நம்ம டிராபிக்கல் பேரட் இருக்குது, அப்புறம் ஒன் பஞ்ச் மேன் இருக்குது, அப்புறம் ஈவோ மேட் இருக்குது, விண்டர்லேண்ட் இருக்குது, அப்புறம் தீம் ஸ்கின் ரெண்டு இருக்குது கைஸ். என் மேக் வந்து பார்த்தீங்கன்னா லெஜெண்ட் ஸ்கின் இருக்குது, பட்டர்ஃப்ளை AWM இருக்குது, ஃபிஷ் ஸ்கின் ரெண்டு இருக்குது, சூப்பராக இருக்குது பார்க்கவே. 22 க்ளூவால் ஸ்கின்ஸ் இருக்குது கைஸ், ஓகேங்களா? ஒரு ஒரு மேட்ச் ஒன்று பார்த்து எக்ஸ்பெக்ட் பண்ணி விளையாடிக்கலாம். ஓகே, அவ்வளோதான் ஐடி கலெக்ஷன். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு. எல்லோரும் குரூப் லிங்க் ஜாயின் பண்ணிக்கோங்க, நம்பர் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ பை கைஸ், நெக்ஸ்ட் சந்திக்கலாம். Tata, bye bye.